இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றின் தவிர்க்க முடியாத பெயர் பகத்சிங். கால் நூற்றாண்டை கூட தாண்டாத இருபத்தி மூன்று வயதான இவர் இந்த தேசத்திற்காக தன் உயிரையே தந்தவர். இந்திய விடுதலை போராட்ட வீரர்களும் இந்துஸ்தான் சமதர்ம குடியரசு ராணுவம் அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்தவங்க தான் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ். இந்த மூன்று இளைஞர்களுக்காக சூரியனே அஸ்தமாகாததை கண்டு வெள்ளை சாம்ராஜ்யம் அஞ்சு நடுங்கியது என்பதற்கு பகத்சிங்கே சாட்சி. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இயற்றப்பட்ட ரவுலட் சட்டமானது அன்றைய வைசுராய் ஆட்சிக்கு அளவு கடந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கு. இந்த சந்தேகிக்கும் எவரையும் சிறைப்பிடிக்கும் சட்டத்திற்கு எதிராக பலவித எதிர்ப்பார்ப்பாட்டங்கள் நடந்தாலும் பஞ்சாப் லாலாபாக்கில் பெண்கள் குழந்தைகள் கூடியிருந்த திடலில் ஜெனரல் டயர் துப்பாக்கி சூடு நடத்த ஆணையிட்டதால் துப்பாக்கி சூட்டிற்கு இரையானவர்கள் மட்டுமின்றி தப்பிக்க முயன்று அங்கிருந்த கிணற்றுக்குள் விழுந்து மாண்டு போனவர்கள் என இரத்தாறாக காட்சியளித்தது பஞ்சாப். இந்த சம்பவத்தினால நாடே நெருப்பில் கொந்தளிக்க ஜெனரல் டயருக்கு விருது கொடுத்தும் கௌரவித்தது பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம். கண்களை கலங்க வைக்கும் jalyan vala bagh படுகொலை நடந்த இடத்துக்கு போனார் பகத்சிங் என்ற பனிரெண்டு வயது சிறுவன். பகத்சிங் என்ற எளிய மனிதனை வலிய ஆயுதமாக மாற்றியதே இந்த குருதி படிந்த மண். அதாவது இந்த குருதி படிந்த மண்ணை வீட்டிற்கு எடுத்து வந்து தன் தங்கையையும் வழிபட செய்து தானும் வழிபட்டார் பகத்சிங் என்ற புரட்சி சிறுவன். இந்த இரத்தத்தால் புரட்சி சிற்பமாக வடிக்கப்பட்டார் பகத்சிங். இரண்டு ஆண்டுகளில் வந்தே மாதரத்தை சுவர்களில் ஒட்டி வீரமுழக்கம் முழங்கியதற்காக சிறைப்பிடிக்கப்பட்டது மட்டும் இல்லாம சித்திரவதையும் செய்யப்பட்டார் பகத்சிங். சிறு வயதிலேயே திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் என்ற தன் தந்தையின் முயற்சிக்கு எதிராக வீட்டை விட்டு வெளியேறி கான்பூரில் ராஜகுரு சுக்தேவான தன் தோழர்களை கண்டுபிடித்ததோடு புரட்சி கவிதைகளால் ஈர்க்கப்பட்டு அடுத்தடுத்த ஆண்டுகளில் புரட்சியாளராகவே உருவெடுக்கிறார். லாலா லஜபதி ராய் போலீஸ் தடியடியால் கொல்லப்பட்ட போது அதற்கு பழி தீர்க்க உறுதி கொண்டு ராஜகுரு, சுக்தேவ், ஆசாத் இவங்க மூன்று பேரையுமே கூட சேர்த்துக்கிட்டு திட்டமிட்டு செயலாற்றியவர் தான் பகத்சிங். இதுக்கு காரணமான ஸ்காட்டை கொல்றதுக்கு பதிலா சாண்டர்சனை கொன்னுட்டாங்க. இந்த சம்பவம் நடந்தது ஏப்ரல் எட்டுல இருந்தே. இதுக்கப்புறம் தலைமறைவான இவங்க மூன்று பேரையும் ஆங்கிலேய அரசு தேடிட்டு வந்த நிலையில போலீஸ் படைகளுக்கு எல்லையற்ற அதிகாரம் கொடுக்கும் கொடூரமான சட்டத்தை நிறைவேற்ற லாகூர்ல மத்திய சட்டமன்றமானது கூடியிருந்துச்சு. பகத்சிங்கும் பட்டுகேஸ்வர் தத்தும் சேர்ந்து மக்கள் இல்லாத இடத்துல குண்டுகளை வீசி அந்த சட்டத்துக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சாங்க. அதாவது புரட்சி ஓங்குக, ஏகாதிபத்தியம் ஒழியன்னு குரல் கொடுத்துக்கிட்டே அதை செஞ்சு முடிச்சாங்க. கடைசியில ஆங்கிலேய படைகள் கிட்ட இருந்து தப்பிக்க முடியாம கம்பீரமா சரணடைஞ்சாங்க. புரட்சி என்பது எளிய மக்களை கொல்வது இல்லைன்னு பகத்சிங் தெளிவா பதிவு செஞ்சாரு. ஆனா இதை கேளாத ஆங்கிலேயர்களின் செவிட்டு காதுகளுக்கு கேட்கும் வண்ணம் குண்டுகளால் பேசினோம் அப்படின்னு கம்பீரமா சரணடைஞ்ச பிறகு கோர்ட்டுல சொன்னவர் தான் பகத்சிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அக்டோபர் ஏழாம் தேதி பகத்சிங்கிற்கும் அவரது தோழர்களுக்கும் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனா அந்த நாளானது பகத்சிங்கின் பிறந்த நாளும் கூட. பகத்சிங் மற்றும் அவரது தோழர்களை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு நாடு முழுவதும் ஆவேசத்துடன் எதிர்ப்பு குரல்கள் எழுந்தன.
பகத்சிங்கோட அப்பா வந்துட்டு ஆங்கிலேய அரசு கிட்ட தான் மகனை விடுவிச்சிடுங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டதுனால தன் தந்தைய இனிமே தந்தைன்னு ஏற்றுக்கொள்ள மாட்டேன், எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல எந்த பந்தமும் இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சுதுன்னு சொல்லி கடிதம் எழுதினவர் தான் பகத்சிங். அது மட்டும் இல்ல, என் பிணத்தை நீ வாங்க வராதம்மா, நீ என் பிணத்தை வாங்குனா கண்ணீர் விட்டு அழுவாய் அப்படின்னும், அந்த அழுகையால் என் மரண விதையில் எழ வேண்டிய தாக்கமானது எழாமலே போயிடும் அப்படின்னு தன் தாயை அழக்கூடாதுன்னு சொன்னவர் தான் பகத்சிங். இவர்களின் தூக்கு தண்டனை பற்றி வைஸ்ராய் இர்வின் மகாத்மா காந்தி இடையே பேச்சுவார்த்தை நடந்தாலும் உங்கள் சட்டத்திற்கு உட்பட்டு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள் என சொல்லிவிட்டு வந்தவர் மகாத்மா காந்தி. தன்னோட மரண நாள் நெருங்க நெருங்க நாட்டுக்காக சாகப் போகிறேன் என்ற சந்தோஷத்தில் உடலெடையும் கூடியவர் பகத்சிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி தூக்கிலிடுவதற்கு இருபது நாட்களுக்கு முன்னாடி அவரை சந்திக்க பகத்சிங் குடும்பத்தினர் வரும்போது ராஜகுரு தனக்கு உறவினர்கள் இல்லை அப்படின்னோ, சுகதேவ் மாமா மட்டுமே உண்டு, அவரும் வரல அப்படின்னு சொன்னதுனால தன் நண்பர்களுக்கு உறவுகள் இல்லை, யாரும் வரவில்லை என்பதால் கலக்கமும் கொள்கிறார் பகத்சிங். சாகிறதுக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அரசியல் கைதிகளான நாங்கள் தூக்கிலிடப்படக்கூடாது, சுட்டு கொல்லுங்கள் அப்படிங்கிற மனு நிராகரிக்கப்படுது. தூக்கு மேடையை தொடும்போது கூட மக்களுக்கு அவர் சொன்ன வரிகள், மரணத்தை புன்னகையோடு எதிர்கொள்ளும் ஒரு புரட்சியாளனின் முகத்தை பார்க்கும் நீங்கள் பேறு பெற்றீர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வாயை குரு அப்படிங்கிற சீக்கியர்களின் புனிதமான வார்த்தையை நினைவில் கொள்ளுமாறு சரத்சிங் பகத்சிங்கின் காதில் சொல்ல, இங்குலா ஜிந்தாபாத், அதாவது புரட்சி ஓங்குக, இந்தியா விடுதலை வேண்டும் அப்படிங்கிற முழக்கத்தை பகத்சிங் முழங்க தன்னோட தாய மனசுல நினைச்சு இவர் குரல் கொடுத்த வேகத்துல சிறை கைதிகளும் முழக்கங்களை எழுப்ப பகத்சிங் ராஜகுரு சுக்தேவ் தூக்கிலிடப்பட்ட நாள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு மார்ச் இருபத்தி மூணு. இது ஒரு வரலாற்று சோகமான நாள். சாகுறதுக்கு முன்னாடி தூக்கு கயிற்றை முத்தமிட்ட இந்த மாவீரர்களின் உடல்களை சிறைச்சாலையின் கொல்லைப்புறம் வழியாக கொண்டு சென்று லாரிகளில் ஏற்றி ரெண்டரை மணி நேரம் எரிச்சோம் எரியாத இந்த உடல்களை துண்டு துண்டாக வெட்டி மீண்டும் மண்ணெண்ணெய் ஊற்றி எரித்து எரிந்தும் எரியாமலும் சட்லஜ் நதியில் அள்ளி வீசியது ஆங்கிலேய அரசு. இவங்க மூன்று பேரும் மண்ணில் விதைக்கப்பட்ட இந்திய மக்களின் விடுதலைக்கான வேர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.